நான் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போயிட்டு வரேன். குழந்தை ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் மேஸ்திரியை பார்த்து பணம் வாங்கிட்டு வந்துடுங்க.
அரிசி வாங்கணுமாம்மா?
ஆமாங்க, அரிசி இப்போ வாங்க வேண்டாம், அடுத்த வாரம் வாங்கிக்கலாம். அப்புறம் மளிகை கடைக்காரனுக்கு கடன் கொடுக்கணும், காய்கறிக்காரனுக்கு பாக்கி கொடுக்கணும். அப்புறம் குழந்தை நல்லா வளரணும்னா நல்லா சத்தா சாப்பிடணும்ல.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, நான் வாங்கி தரேன்.
பத்து முட்டை வாங்கிக்கோங்க, அரை கிலோ ஆப்பிள், அரை கிலோ மாதுளம்பழம் வாங்கிட்டு வந்துருங்க.
மேஸ்திரிகிட்ட பணம் வாங்கிட்டு வந்துடுறேம்மா, நீ ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துரு. நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாம் வாங்கிட்டு போகலாம்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
என்னம்மா பங்காளி
பங்காளியா?
சௌக்கியமா? பங்காளி கொஞ்சம் இல்ல அப்புறம்
பங்காளியா என்ன சொல்றீங்க?
ஆமாய்யா, நான் கட்டிக்க போற பொண்ண நீ இழுத்துட்டு போனீன்னா அப்புறம் நீ எனக்கு பங்காளி தானே?
தங்கம்மாவை சத்தியமா நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கவே கிடையாது. விதி எங்களை சேர்த்தி வச்சிருச்சு. விதியை வெல்ல முடியுமா?
அப்படியா பங்காளி? அதே விதிதான்டா உன்னோட பொண்டாட்டிய இப்ப விதவையாக்க போகுது. எப்படி நீ தங்கம்மாளை கட்டிக்கவே அப்படின்னு கனவுல கூட நினைக்கலையோ, அதே மாதிரிதான் வாழ்ற வயசுல நீ சாவேன்னு கனவுல கூட நீ நினைச்சு பார்த்திருக்க கூடாதுடா. வேலைக்காரன் நாயே, எனக்கு பரிசம் போட்டவள நீ மயக்கி கூட்டிட்டு போனீன்னா உனக்கு எவ்வளவு திமிருடா. என் கூட வாழணும்னு நினைச்சுக்கிட்டு வந்தவ கூட நீ வாழக்கூடாது. நான் கல்யாணம் நின்னு போச்சேன்னு வேதனைப்பட்டேன். ஆனா உன்னோட பொண்டாட்டி விதவையாயிட்டேன்னு காலம் முழுவதும் கண்ணீர் வடிக்கணும். <laughs> என்னை ஏமாத்திட்டு போன அந்த அநாத நாயே காலமெல்லாம் விதவையா கண்ணீர் வடிக்கணும். கண்டவன் பின்னாடி ஓடினவ காட்டு முன்னூர் தெரு முழுவதும் நாயா பேயா அலையணும். அத நான் என் கண்குளிர வேடிக்கை பார்க்கணும். <laughs> அது வரைக்கும் ஓய மாட்டா, உறங்க மாட்டா இந்த மாணிக்கம். என்னம்மா கண்ணு, என்னோட கேரக்டரவே நீ புரிஞ்சுக்கலையே. கல்லை செதுக்கினால் சிற்பம். இந்த மாணிக்கத்தை மாணிக்கத்தை எவனுமே உரசினால் பஸ்பம்.